ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கடுகு கரைசல் அடுத்தடுத்து கொடுத்தோம்ல, அதனோட இது பயன்களை பாருங்கள் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், கனகாமரத்தில் இந்த ஒரு மொட்டு அடிச்சிருக்கா. இங்கே மேலேயே பாருங்கள், சுற்றி சுற்றி அடிச்சிருக்கு பாருங்கள் மொட்டு. தெரியுதா பாருங்கள், 3 இடத்துல மொட்டு, நடுக்கொண்டு ஒரு மொட்டு இருக்குது, சுற்றி நல்லா 3 மொட்டு அடிச்சிருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் காரணம் இந்த இயற்கை உரம் தான். சங்குப்பூ செடியுமே நம்ம இதிலே சுற்றி விட்டனால அப்படியே இதிலே பூத்துடுறாங்க. நம்ம இதிலே சுற்றி சுற்றி விட்டுறோமா மேலே வரைக்கும் போகணும். நம்ம இங்கே கீழே இந்த மனைக்கு பூ பறிச்சுக்கிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நேற்று எங்கள் ஊரில் நல்லா மழை விவர்ஸ். நேற்று என்ன சொன்னேன்ல, காற்று ரொம்ப அடிக்குது, எதுக்காக அடிக்குன்னு தெரில அப்படின்னு சொன்னோம்ல. இது வந்து மழைக்காக தான் காற்று அடிச்சிருந்துருக்காங்க. இந்த கரைசல் ஊற்றுனதில் இங்கே பாருங்கள், இந்த பூலையும் பாருங்கள், டிசம்பர் பூலையும் பாருங்கள், இங்கேயும் மொட்டு வச்சுருக்கா, இதுலேயும் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே இப்போ மொட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது கனகாமரம் நம்ம எடுத்து நல்லா நிறையா கட்டி கூட தலையில் வைக்கிற மாதிரி வந்துடும். எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த உரம் ஊற்றுனதில் காய்கறியும் நல்லா பெருசாக வர்றாங்க. இந்த நிறைய பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள் பாவக்காய். இது வந்து பெண் பூனாக்கும் இந்த பின்னாடி காயோடு இருக்கும். இந்த பாருங்க, இங்கேயும் பாருங்கள், இங்கே அடுத்தும் இந்த இதுவும் பெண் பூ தான். நிறையா வந்திருக்கு. நித்திய மல்லிப்பூ கூட நிறைய இடத்துல மொட்டும் வச்சுருக்கு நமக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் பயன்படுத்துங்க. நேற்று மழை பெஞ்சதுனால இந்த இப்பயும் பாருங்கள் காற்றடிக்கு, மழை மேகமாக தான் இருக்குது எங்களுக்கு. உங்கள் ஊர்லலாம் மழையா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா செடியுமே, காய்கறி செடி, பூக்கள். அதனால் கொஞ்சம் நித்தியமல்லி பூக்கள் இருக்குது, அதையும் பறிச்சுக்கிடுவோம். நேற்று இந்த பூ ஒன்று எங்களுக்கு உள்ளே கூடி ஒளிஞ்சிருந்துருக்கு, பறிக்காமல் விட்ருக்கோம். அப்படியே எங்கிட்டும் பூக்கள் இருக்குது. எப்படியும் ஒரு 20 பூ வந்துடுது பஸ் ஒரு நாளைக்கு. இது ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு நான் சேர்த்து வச்சு கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அப்படியே மொட்டாவே இருக்கும். மொட்டாவே வச்சுருந்து 3 நாளைக்கு கூட இந்த கனகாமரம் வரும்ல, அதை இதையும் கலந்து கட்டி தலையில் வச்சுக்கிடுவேன். நம்மெல்லாம் அப்போ உள்ள ஆளுங்க தான் நல்லா கனகாமரம் சேர்த்து கட்டிடு. இப்போ உள்ள பிள்ளைங்க தான் கனகாமரம் கட்டி வச்சாலே என்னமோ கிராமம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம கிராமமாகவே இருந்துட்டு போவோம். ஆனால் அதில் இருக்க அழகு வேறு எதுலேயும் கிடையாது. யாருக்கெல்லாம் கனகாமரம் பூ பிடிக்குன்னு சொல்லுங்கள். சிகப்பு கலர் கனகாமரம்.
நான் அதுக்கு தான் அதை பார்த்து பார்த்து வளர்க்கேன். நிறைய மொட்டு வச்சுருக்காங்க, நல்லா சூப்பராக வருது. இங்கே பாருங்கள் பஸ், எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இன்னும் இங்கிட்டும் வேறு இருக்குது. இப்படி தான் பார்க்காம விட்டுருவேன். காலையில் சில்லுன்னு மலர்ந்துருவாங்க, சூப்பராகவும். இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கேன். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அணிலுக்கு கோதுமை வச்சுருக்கேன், கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாவம் சாப்பாட்டுக்கு எங்கே போகும். கொய்யா மரத்தில் 3 பழம் கிடந்துச்சு. 3 பழத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்து அவங்களே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், கோதுமை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓடிட்டாங்க. வந்து வந்து எதையாச்சும் ஒன்றா சாப்பிட்ற. கோதுமை வைப்பேன், அரிசி வைப்பேன், பாசிப்பயிறு, எதாவது தானிய வகைகள் ஃபுல் இருந்தால் கீழே வேறு ஒன்று உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஏறிச்சு பாருங்க, தெரியுதான்னு பாருங்கள். இந்த சாப்பிட பாருங்கள் வியூவர்ஸ். அதனால் நீங்கள் பறவைகள் இந்த உயிரினங்களுக்கெல்லாம் சாப்பாடும் வைங்க, தண்ணியும் வைங்க. ஏன்னா பாவம் வெயில் நேரத்துக்கு எங்கே போகும் எல்லாமேவும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்டு பாருங்கள் வியூவர்ஸ், இன்னைக்கு கலர்ஃபுல்லாக ஒரே ரெட் கலராக அந்த டேபிள் ரோஸ் பூத்துருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. அதே மாதிரி வியூவர்ஸ், இது என்ன செடின்னு எனக்கு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நேற்றே கேட்கணும்னு சிந்தா இருக்குது பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த பூ பூத்துருக்கு பாருங்கள். இது பார்த்தா அவுரி இலையா என்னன்னு தெரில. நல்லா இந்த கலரில் பூ பூத்துருக்குது. இது என்ன செடி என்னன்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கள். இந்த பூ எந்த செடியில் வரும்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.